வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நம்ம ஆற்றுல மீன் பிடிக்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், இதுக்கு முன்னாடி நான் உன்ட்ட சொல்லியிருப்பேன், நம்ம ஊர் ஆற்றுல மட்டும் கடலில் இருக்க அனைத்து வகையான மீனுமே தங்கியிருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோ பார்க்காதவங்க நீங்கள் பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாகவே இருக்கும். ஆற்றுலலாம் பார்த்தீங்கன்னா ஆற்றுல ஒரு சில மீன்கள் மட்டும்தான் இருக்கும், கடலில் இருக்க இந்த மீன்லாம் இருக்காதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நம்ம ஊர் ஆற்றுல மட்டும் ஏகப்பட்ட மீன்கள் இருக்குங்க, கடல் மீன்கள். இதில் நம்ம அந்த மீன்களை எப்படி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம அந்த மீன் இருக்கிற வீடுகளை சுற்றி வளைச்சி அங்கேருந்த மீன்கள் எல்லாத்தையுமே வலையில் ஏற்றி பிடிக்கிறோம் பாருங்கள். நமக்கு இந்த வலையில் எவ்வளோ மீன்லாம் மாட்டியிருக்கு, என்ன மீன்லாம் மாட்டியிருக்கு, இதில் நாங்கள் எத்தனை பேரெல்லாம் போயிட்டு தொழில் பண்ணுவோம், இது ஆள் ஆளுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா ஒரு நண்பர் கேட்டிருந்தா, நண்பா நீங்கள் ஒரு நாள் தொழிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. பாருங்க நண்பர்களே, இதில் ஜான் சந்தோஷ்குமார்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காக நம்ம இந்த வீடியோ சொல்லலாம்.
வீட்டை கிட்ட கிட்ட வீட்டை எதனா போட்டு பண்டிகை பண்ண காமெடியா?
மீன்கள் எல்லாத்தையும் ரவுண்டு கட்டி பிடிச்சி இப்போ போட்டில் ஏற்றியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வலையிலையுமே நிறைய மீன் இருக்குது. அது எல்லாத்தையுமே அவன்கிட்ட தெளிவாக காமிக்கிற பாருங்கள். ஆனால் இதில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடல் மீன்களே நிறைய மாட்டிருந்தா பார்த்துங்களேன். இது மாதிரி நாம் பத்து பாடு வச்சு எடுப்போம் ஒரு நாளைக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருபது பேர் வந்திருப்போம். இதில் ஓரளவுக்கு நம்ம இருபதாயிரம் மீன் பிடிச்சினா தான் ஓரளவுக்கு ஒரு ஆளுக்கு ஆயிரரூபா கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்ன நண்பா இவ்வளோ சின்னோண்டு ஆற்றுல வந்து எப்படி இருபதாயிரம் மீன் கிடச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு சில டைமில் கிடச்சிரும், ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக மீனே கிடைக்காது. ஏன்னா அந்த டைமில் வந்து மீன் தெம்படாது. கடல்லேருந்து ஏகப்பட்ட மீன்கள் எப்படி ஏறிச்சோம் அப்போ வந்து நிறைய மீன்கள் நமக்கு கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் பார்த்தோன்னா சுத்தமாகவே மீன் இருக்காது. அது கடலுக்கு போகிற மாதிரி தான் இது இந்த தொழிலுமே. நாங்கள் இந்த தொழிலுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே எடுத்துக்கிட்டு எல்லாருக்குமே சேர்த்து எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா ரொம்ப காலையிலே கிளம்புறதுனால நாங்கள் கொஞ்சம் இட்லிலாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம். மதியானத்துக்குள்ளேயே வந்து மீன் நிறைய கிடச்சுன்னா வீட்டுக்கு போயிடுவோம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஆகிடும். அந்த ஒரு வேளை காலையில் சாப்பிட்ட சாப்பாடு மட்டும்தான் அந்த சாயந்தரம் வரைக்குமே எங்களுக்கு தாங்கும். ஏன்னா நம்ம அதிகமாக வேலை செய்யாமல் இருந்தனாலே அதிகமாக பசிக்காமல் இருக்கும். ஆனால் ஏகப்பட்ட வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே பசி எடுத்துக்கும். இருக்குலேயே தண்ணி குடித்து குடித்து ஓரளவுக்கு நாங்கள் தாக்கு பிடிச்சிப்போம். அதுபோல் ஒரு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு வந்துட்டு சாயந்தரம் ஆறு ஏழு மணி கூட ஆகிடும் வீட்டுக்கு போகிறதுக்கு. ஒரு சில நேரத்தில் பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் கூட போயிடுவோம். ஏன்னா சில நேரத்தில் வந்து ஒரு நாலஞ்சு பாடலேயே டக்கு டக்குன்னு மீன் நிறைய கிடச்சிரும். இது போதும்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிடுவோம். ஒரு சில நேரத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு இருப்போம்.
இந்த வலையில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பாறை மீன்கள்லாம் வந்து நல்லா மாட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த பாறையெல்லாம் வந்து நல்லா வளர்ந்துச்சுன்னா இன்னும் நல்லா ரேட்டு போகும். சின்னதாக இருக்கிறனால வலையில் வந்து சிக்கி மாட்டி செத்து போச்சு. சரி பரவாயில்ல, ஏதோ கிடச்ச வரைக்கும் லாபம்.
டேய் டேய், இந்த மடம் அப்படியே விழுந்தா போயிடாதாடா. எப்படிடா பாய்
பாருங்க நண்பர்களே, ஆழ்கடலில் இருக்க கலவா மீன் வந்து நம்ம இந்த வலையில் மாட்டிச்சு பாருங்கள். அந்த கலவா மீனோட சைஸே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நிறைய இடத்துல வந்து பன்னி மீனுன்னு சொல்லுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த மீன் நம்ம வலையில் வந்து மாட்டிச்சுன்னா பாருங்களேன். யாரெல்லாம் இந்த கலவா மீனை சாப்பிட்ருக்கீங்க இந்த க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் பாருங்கள், ஒரு சின்ன சைஸ் கொடுவா மீன் ஒன்று மாட்டியிருக்கு. உங்கள் ஊரில் இந்த மாதிரி கொடுவாலாம் எவ்வளோ ரேட்டு போகுன்றதை கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஏரியாலாம் நானூறுலேருந்து ஒரு கிலோ வந்து அறநூறுவா ரேட்டு வரைக்கும் போகுது. நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா பொதுவாகவே சுத்தமாக டைமே இருக்காது. அப்படியே ஒரு ஒரு ஆளாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு வந்து அப்படியே வேலையில் ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். அது போல் தான் இப்போ ரெண்டு பேரும் போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே ஒரே டைமில் சாப்பிட போயிட்டுனா சுத்தமாக வேலையே நடக்காது. அதனால் டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால் ஒவ்வொரு ஆளாக இல்லை ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் சாப்பிட்டு வந்துட்டோம்னா எங்களுக்கு வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேலை நிற்கிற மாதிரியே தெரியாது. ஒரு வேளை எல்லாருமே போய் நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சிங்களேன், திருப்பி வீட்டுக்கு போகிற டைமும் அதிகமாகிடும். சாப்பிட்டாங்கன்னா எல்லாருமே அப்படியே சோர்ந்து போய் இப்போ சும்மா ரெஸ்ட் எடுத்துருவாங்க. அப்புறம் வந்ததே வேஸ்ட்டாக தான் போகும். இன்றைக்கி எல்லாருக்குமே டிஃபன் பார்த்தோன்னா இட்லி வந்து வீட்டிலேருந்தே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம் எல்லாருக்குமே சேர்த்து.
இவன் தான் எங்க போட்டு பல்லு
பாருங்கள், இட்லி சாம்பார் மட்டும்தான், வேறு எதுவுமே கூட இல்லை.
இவன் சாப்பிட்றத வீடியோ எடுக்கக்கூடாதா? அதனால என்ன பண்றாரு, மூஞ்சிலாம் மூடிக்கிறாரு. இந்த மூஞ்சி ஆளுங்க மூஞ்சி நீங்க பாருங்க, நீங்க பார்த்து பார்த்து நான் சொல்லுங்க. பாத்துக்கிறீங்களா? இதை தான் பண்றாரு.
தொண்டை
<laughs>
மொத்த பார்த்தா இல்ல முடி போட்டு வரலாம்.
எங்கள் ஊர் மாவட்டம்.
உன் மூஞ்ச முதல்ல எடு, நீ எடுக்காத, உன் மூஞ்ச மட்டும் காட்டாத, நீ பேச்சு மட்டும்தான். இல்லை எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துங்க சாப்பிட்டா. தலை மேலே போகிற மாதிரி தெரியல கேமரா.
நல்லா தான் இது.
இது எதுக்கு போட்டோக்கா?
ஆளை கவர் பண்ணியா? இந்த கொடை தூக்கத்துல ஆளை கவர் பண்ணியா?
மீனை மட்டும் கவர் பண்ணா எப்படி? ஆளை கவர் பண்ண தேவையில்ல. இப்போ என்ன கவர் பண்ண தேவையில்ல.
வெள்ளாடு கறி அந்த கறி தான் வருங்க.